Neena Kadhal சீரியலில் அடுத்த வர எபிசோடில் நம்ம ராகவ் இருந்துட்டு அபிக்கு வந்து கால் பண்ணுறாங்க. ஆனால் அபி இருந்துட்டு ஃபோன் எடுக்கிறதில்ல. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா விக்கி கூட சேர்ந்துக்கிட்டு கிருஷ்ணா சொன்ன அந்த வீட்டுக்கு வராங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ண சொல்லிட்டு மெயின் டோரை வந்து சாத்தி விட்டுறாங்க. அது தெரியாமல் அபியும் நம்ம விக்னேஷும் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா மேலே ஏதோ என்னை காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு சொல்லி சவுண்டு வருது. அதனால என்ன ஏதுன்னு பார்க்கறதுக்காக அவங்க ரெண்டு பேரும் ரூமுக்கு போகிறாங்க. அந்த நேரம் பார்த்து டோரை வந்து க்ளோஸ் பண்ணிடுறாங்க. விக்னேஷ் வந்து எவ்வளவோ திறக்கணும்னு முயற்சி பண்ணுறாங்க, ஆனால் முடியறதில்ல. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ராகவ், அதுக்கு அடுத்ததாக பாட்டின்னு ரெண்டு பேரும் வந்து பார்த்திங்கன்னா அந்த வீட்டுக்கு வராங்க. அந்த வீட்டில் விக்னேஷையும் அபியும் ஒன்றா பார்த்த உடனே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்கள் ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்கே எங்களுக்கு ஒரு ஆர்டர் கொடுக்கறதா சொன்னாங்க, அதனால நான் இங்கே வந்தேன். விக்னேஷும் இங்கே ஏதோ ஒரு வேலையாக தான் வந்தார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. டெய்லியும் கடைக்கு வேலைக்கு போகிறேன் வேலைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு ஆர்டர் இருக்குன்னு சொல்லி இப்படி தான் ரெண்டு பேரும் போயிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் ஒரு பக்கம் கேட்கவும் கிருஷ்ணாவும் இதை பார்த்தோன்னே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அப்பாடா, நம்ம நினச்ச மாதிரி எல்லாமே பக்காவாக முடிஞ்சிருச்சு. இனிமே அந்த ராகவ் வந்து அந்த அபியை எக்காரணத்தை கொண்டும் அது ஏற்றுக்கவே போகிறது கிடையாது. அபியும் இங்கே இருக்க முடியாமல் சித்திரவதை தாங்கிக்க முடியாம பேகை தூக்கிட்டு போயிடுவாங்க.